ராமநாதபுரத்தில் ஓ பன்னீர்செல்வம் வெற்றி மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. தகவலை பார்ப்பதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு நீங்கள் கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா நியூ வியூவராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். என்ன அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கே வந்து தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். ராமநாதபுரத்தில் வெற்றி வாய்ப்பு உறுதியாகி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து நினைக்கக்கூடிய நபராக வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறாரு நம்முடைய அண்ணன் திரு ஓ பன்னீர்செல்வம். இந்த ஒரு சூழ்நிலையில தான் நிறைய விதமான மாற்றங்களை நோக்கிய நகர்வுகள் என்பது எடுக்கப்பட வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருப்பதா தகவல்கள் என்பது வெளியாகிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா ராமநாதபுரத்தில் O P S தன்னுடைய வெற்றியை வந்து பார்த்திங்கன்னா பெறுவாரா அல்லது பெறுவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குமா என்பதையெல்லாம் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு சூழல்களுக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கிறோம் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா நம்முடைய ராமநாதபுரம் என்பது தவிர்க்க முடியாத ஒரு விஷயமா வந்து பார்க்கப்படுகிறது. ரொம்ப ரொம்ப மிகவும் தவிர்க்க முடியாத ஒரு விஷயமா வந்து பார்க்கப்படுது. இந்த ராமநாதபுரத்தில் ஓ பன்னீர்செல்வம் மட்டும் தோத்துட்டார் அப்படின்னா, ஓகேங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க, ராமநாதபுரத்தில் ஓ பன்னீர்செல்வம் மட்டும் தோர்த்து விட்டார் என்றால் அவருடைய அரசியலே டோட்டலாக வந்து முடிந்துவிடும். அதே பன்னீர்செல்வம் ஜெயிச்சிட்டாரு அப்படின்னா நிலைமைகள் தலைகீழாக போய் முடிவதற்கு வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுவதா தகவல்கள் வெளியாகி இருக்கு. ஓகேங்களா? ஸோ அப்போ ஃபைனல் அவுட்புட்டாக ராமநாதபுரத்தில் O P S தன்னுடைய வெற்றியை வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து நிலைநிறுத்தி கொள்ளப் போகிறார் என்பது மிகவும் முக்கியத்துவமான விஷயமாக பார்க்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, நிறைய மாற்றங்களை நோக்கிய நகர்வுகள் என்பது நடந்துகிட்டு இருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஓகேங்களா ஏகப்பட்ட விதமான மாற்றங்கள் அப்படின்றதும் நடந்து கொண்டிருப்பதா தகவல்கள் என்பது வெளியாகியிருக்கிறது நண்பர்களே. எந்த ஒரு சூழ்நிலையில தான் ஏகப்பட்ட விதமான மாற்று ரீதியிலான விஷயங்கள் என்பது நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது வெளியாகியிருக்கிறது. ஸோ அப்போ O P S அஃபீஷியலாகவே வெல்கிறாரா ப்ரோ அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா ஏறத்தாழ வெல்கிறார் நண்பா. ஓகேங்களா? ராமநாதபுரத்தில் தன்னகத்தே அவர் தன்னுடைய வெற்றியை வந்து பார்த்திங்கன்னா நிலைநிறுத்தி கொள்வதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் ஏராளமாகவும் தாராளமாகவும் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதனால் வந்து அதை வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். ராமநாதபுரத்தில் இன்று தனிப்பட்ட ஒரு வெற்றி ஓபிஎஸ்ஸுக்கு கிடைக்குமா அல்லது கிடைக்கக்கூடுமா என்பதையெல்லாம் ஓகேங்களா, என்ன மாதிரியான அறிவிப்புகள் வெளியாகி இருக்கிறது அப்படின்றத நம்ம நிறைய மாற்றங்களை நோக்கி விஷயங்களை பார்க்குறோம். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ராமநாதபுரத்தில் தனக்கென்று ஏகப்பட்ட விதமான விஷயங்கள் நடக்கக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அது எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா.